தின்னு ஓட்டு குப்பை போடுவியா நீ பஸ் ஸ்டாண்ட்ல? நீ தின்னு ஓட்டு ரோட்ல போடுவியா? இங்க வா காமிக்கிறவா.
சைடு தானே போட்டிருக்க, சைடுல தானே போட்டிருக்க, அந்த சைடு தானே போட்டிருக்க, அந்த சைடு தானே போட்டிருக்க.
என்ன சைடுல நொட்டின நீ? சைடுல எங்கடா நொட்டின நீ? இங்க வாடா முதல்ல. இங்க வா, நீ வா, இங்க வா. இங்க பாரு, நீ பேசாத முதல்ல. உங்ககிட்ட நான் பேசுறேனா?
மீனாட்சி போகும்போது சாவி கொடுப்போம் அப்படி சாப்பிடுறது
உங்ககிட்ட பேசுறேனா? உன் வேலை மயில மட்டும் நீ பாரு, சரியா? உன் வேலை இங்க பாரு, அவன் பேசுனா பேசுனா விட்டுரு.
சாப்பிடும் போது சாப்பிடுறது சொல்லியாச்சல்ல.
இங்க வா, அதை விட்டு என்னது? இங்க வா.
ஏதோ ஒரு விஷயத்தை பிடிக்கிறது.
டேய், ஏதோ ஒரு விஷயம் இல்ல, நீ என்ன மதிக்கல, அதை நான் விட்டுட்டேன்.
நான் சாப்பிட்டு இருக்கும் போது தானே வந்தேன், நான் சாப்பிட்டு தானே வந்தேன், சாப்பிட்டு தானே வந்தேன்.
டேய், நீ என்ன மதிக்கல, அதை விட்டுட்டேன். நீ குப்பை போட்டது உன்னை நொட்ட முடியாது. இங்க வா, இங்க வா, ஒரு நிமிஷம் இங்க வா. இது என்னது? அது அது என்னது? அது பஸ் ஸ்டாண்டா இல்ல உங்க அப்பனோட வீடடா அது? மயிர.
சாப்பிட்டு இருக்கும்போது வந்துட்டு மீனாட்சி போகும்போது கேட்டேன், மீனாட்சி போகும்போது.
அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணா. அண்ணா இவங்கிட்ட பேசுன சாப்பிட்ட குப்பையை இப்படி போடுவானுங்களாமா இந்த பஸ்ல, கேரளா பஸ்ல வந்து சாப்பிட்ட குப்பை எப்படிமா போட்டாங்க?
யாருக்குடா தெரியும் போய்.
சாப்பிட்டு குப்பையை வந்து இப்படி போடுறாங்க. ஒரே நிமிஷம் இருங்க. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டு சாப்பிட்ட குப்பையை வந்து தலைவர் இப்படி போடுறாரு. இந்த அவர் போட்ட குப்பை இது. பஸ்ல உட்காந்து சாப்பிட்டு குப்பை இப்படி தூக்கி போடுறான். எல்லாரும் போட்டாங்க, நான் போட்டாங்க. அதான் அந்த குப்பையை கொண்டு அதே அவன் பஸ்ல போடுறேன். எல்லாரும் வெளியே போட்டது இவன் தூக்கி போட்டா, தூக்கி நான் உள்ள போடுறேன். என்ன அவங்க பாக்குறாங்க? எல்லாம் வந்து சாப்பிட்டு குப்பை மயிறு. நீ சாப்பிட்ட குப்பை எல்லாம் வந்து நீ கொண்டு வந்து இங்க போடுவ. இவன் குப்பையை கொண்டு வந்து இங்க போடுவான். எடுக்க சொன்னா எடுக்க மாட்டான் இவன். நீ சாப்பிட்டு எல்லாரும் வெளியே போடுவாங்களாமா, இவன் வெளியே போடுவாங்களாமா? கொடு கேமரா. எல்லாரும் போட்டாங்க, நீ அங்கதானே போடுவ. நீ எல்லாரும் குப்பை அங்கதான் போட்டாங்க, நீ அங்கதான் போடுவ. நீ நாளையில இருந்து நீ குப்பை போடுறா பாக்குற, சரியா? நீ நாளை தொட்டு நீ குப்பை அதே இடத்துல நீ போடு. அதுக்கப்புறம் நான் இல்லை, இங்க இருக்கிறவனை காமிச்சு கொடுப்பான். ஆளை அவனையும் பாரு. ஒரு சாவி கொடுக்க வந்தா நீ மனுஷனை மதிக்கல, நீ வந்து குப்பையை போடவும் நான் பார்த்துட்டு போகணுமா உனக்கு? நான் கரெக்டா தப்புங்களாங்க? ஏங்க இவன் ஊர்ல போய் குப்பை ஓட்ட ஐம்பதாயிரம் ஃபைனுங்க. இவன் ஊர்ல குப்பையை போட்ட எவ்வளவு? ஐம்பதாயிரம் ஃபைனு. ஒரு சாவி கொடுக்குற மூஞ்சி சுழிச்சிட்டு போறான். கீழே நின்று வந்து பாக்குற சாப்பிட்டு இருக்கேன்னு. சரி நீ சாப்பிடு, உன்னை தொந்தரவு பண்ணல. இப்ப நீ சாப்பிட்டு இப்படி தான் குப்பையை போடுவானா? தப்பா கரெக்டுங்களாங்க? கேரளாக்குள்ள ஒரு எச்சி துப்ப முடியுமாங்க? முடியுமா முடியாதா? முடியாது. குப்பை இவன் இப்படி போட்டதுக்கு ஏன் போட்டேன்னு கேட்டா எல்லாரும் அங்க போட்டாங்க, நான் போட்டேங்கிறான். இனி நீ போடு, சரியா? இனி நீ